வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேருங்க?
என் பேர் மணிகண்டன். நான் திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வரேன்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு மாடு தான் வாங்கியிருக்கேன். எருமை மாடு ஒன்று மாடு தான் வாங்கினேன்.
யார் வாங்கி கொடுத்தாங்க?
erodemanikandan அவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
மணிகண்டன் அவர் தான் வாங்கி கொடுத்துருக்காரு. இது என்ன ரக மாடுங்க? இது
இது முர்ரா கிராஸ் ரகம்னு சொன்னார்.
முர்ரா கிராஸு. ஸோ நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்த்து வந்தீங்க? உங்களுக்கு எந்த மாதிரி கிடைச்சிருக்கு?
நான் கண்ணு மாடாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சினை மாடாக இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் வந்தேன். நல்ல மாடாக எடுத்து கொடுத்துருக்காரு.
நல்ல மாடாக எடுத்து கொடுத்துருக்காரு. இது எத்தனாவது ஈத்துங்க?
தலைச்சங்கன்று இப்போ தான் மொதல் ஈத்து.
தலைச்சங்க முதல் ஈத்து. எத்தனை லிட்டர் பால் கொடுக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
தலைச்சங்கன்னில் சொல்ல முடியாதுன்னு சொன்னார். இருந்தாலும் ஒரு 4 நாள் வரும்னு சொன்னார். 4-5 வரும்னு சொல்லியிருக்காரு.
4 நாள் கேரண்டி வரும் அந்த அளவுக்கு. ஏன்னா அனுபவத்தில் சொல்கிறது தான் அது.
அவர் அனுபவத்தில் தான் சொல்லியிருக்காரு.
உங்கள் பட்ஜெட்டில் அமைஞ்சிச்சிங்களா?
பட்ஜெட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஊரில் மாடு இருக்குங்களா?
இருக்குது.
எத்தனை மாடு இருக்குங்க?
நான் ஒரு 8 மாடு வச்சுருக்கேன்.
8 மாடு வச்சுருக்கீங்க.
ஹெச்எப்பு
எருமைன்றது வந்துட்டு இப்போ இதான் ஃபஸ்ட்டு.
எருமை இது மட்டும்தான் எருமை. இதுதான் ஃபஸ்ட்டு
சரி, ஓகே. ஏன்னா அங்கே இருக்கிற சூழ்நிலைக்கு எருமை அவசியம்ன்ட்டு வாங்கிட்டு போயிட்டுருக்கீங்களா?
வாங்கிட்டு போகிறேன்.
இதுவும் பாலுக்காக தான் வாங்கிட்டு போயிட்டுருக்கீங்க?
இதுவும் பாலுக்காக தான்.
பாலுக்காக தான். ஸோ பால் நீங்கள் சொசைட்டிக்கு இது பண்ணிகிட்ருக்கீங்களா இல்லை வேறு ஏதாவது உற்பத்தி பண்ணிகிட்ருக்கீங்களா?
நான் சொசைட்டிக்கு தான் ஊற்றிட்டு இருக்கேன்.
சொசைட்டிக்கு தான் ஊற்றிட்டு இருக்கீங்க. சரிங்க. வேறு ஏதாவது இதை தவிர்த்து வேறு ஏதாவது வேலை பார்த்துட்ருக்கீங்களா?
இல்லை, எதுவும் பார்க்கல.
சரிங்கண்ணா. மீண்டும் திரும்பி நீங்கள் இங்கே வந்து ஈரோட்டில் இன்னும் நிறையா மாடுகள் வாங்குறதுக்கு எங்களோட
கண்டிப்பாக இன்னும் அடுத்த முறை அடுத்த மாதம் வர போகிறேன். இன்னும் மாடு வாங்க.
அடுத்தது ஃபீட்பேக் கொடுங்க, எடுத்துன்னு போயிட்டு எந்த மாதிரி வாங்கி கொடுக்குறாரு அப்படின்ட்டு.
ஓகே, கண்டிப்பாக கொடுக்குறேன்.
ஏன்னா ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு இருக்கீங்களா அவர்கிட்ட?
ஆமாம் ஆமாம், அவர்கிட்ட இப்போ ஃபஸ்ட் டைம் வாங்குறேன்.
ஓகே. நீங்கள் வாங்கிட்டு போனவங்க நல்லபடியாக ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
அடுத்த வாட்டி நீங்களும் வரீங்க, நாங்களே பேட்டி எடுப்போம்.
அந்த வீடியோ பார்த்துட்டு தான் நாங்களும் வந்து வாங்கியிருக்கோம்.
நீங்கள் பார்த்துட்டு நல்லபடியாக ஃபீட்பேக் கொடுங்க.
சரி, ஓகே, கொடுத்துட்றோம்.
அதை பார்த்து இன்னும் 4 பேர் வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க, நன்றி.
சரி, நன்றிங்க. வணக்கங்க.
வணக்கம்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் பி மேட்டூர்.
உங்கள் பேருங்க?
மோகன்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு மாடு வாங்கியிருக்கேங்க.
யார் erodemanikandan அவர் வாங்கி கொடுத்ததுங்களா?
ஆமாங்க.
நீங்கள் உங்கள் ஊரில் எத்தனை மாடு இருக்குங்க?
5 மாடு வச்சுருக்கேங்க.
5 மாடு இருக்குது. எத்தனை லிட்டர் பால் கொடுக்குன்னு சொல்லியிருக்காருங்க?
20 லிட்டர் சொல்லியிருக்கேங்க. கேரண்டி.
20 லிட்ரு ஒரு நாளைக்குங்க.
ஒரு நாளைக்கு 20 லிட்டரு கேரண்டி.
ஒரு நாளைக்கு 20 லிட்ரு கறக்கிற மாதிரி. எல்லாம் நீங்கள் நினச்ச பட்ஜெட்லேயே அமைஞ்சிச்சிங்களா?
ஆமாங்க, அமைஞ்சிருச்சு. ஏய்
டிரான்ஸ்போர்ட்லாம் சொல்லியிருக்காங்களா?
இந்திரி.
டிரான்ஸ்போர்ட்லாம் அண்ணன் ரெடி பண்ணி தரேன்னு
எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாருங்க.
இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வாங்கியிருக்கீங்களா?
இல்லைங்க, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வாங்குறீங்க. நம்பிக்கையாக பார்த்து வாங்கலாங்களா?
ஆ, வாங்கலாங்க.
எல்லாம் நம்பிக்கையாக பார்த்து வாங்கி தராரு.
வாங்கி தரேன்.
உங்களுக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க நைட்டு?
நான் நைட்டு 1 மணிக்கு வந்தேங்க.
1 மணிக்கு வந்தீங்க. இதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சுங்க?
நான் 4 மணிக்கு தாங்க எடுத்தேங்க.
4 மணிக்கு எடுத்தீங்க. எத்தனை மாடு பார்த்துருப்பாரு?
4-5 மாடு பார்த்துட்டேங்க.
4-5 மாடு பார்த்தாரு. என்ன காரணத்துக்காக அந்த 4-5 மாடு வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு?
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. அவ்வளோக்கும் பெருசாக இல்லை மாடு.
நீங்கள் கேட்ட பட்ஜெட்டில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அது அமையலை அப்படின்னு.
ஆமாங்க. ஆமாங்க.
உங்களுக்கு பிடிக்கலையா இல்லை அவருக்கு பிடிக்கலைங்களா?
அண்ணனுக்கும் பிடிக்கல, எனக்கும் பிடிக்கலைங்க.
2 பேருக்கும் பிடிக்கல, அதனால் அதனால் ரிஜெக்ட் பண்ணீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
இது நீங்கள் செலக்ட் பண்ணது காரணம் நீங்கள் கேட்ட பட்ஜெட்டில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு, அவருக்கு பிடிச்சிருக்கு, அதனால் இதை நீங்கள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க. ஆமாங்க.
சரிங்க, ஓகே. ஊரில் 5 மாடோட இது 6 சேர்த்தீங்கன்னா பால் சொசைட்டிக்கு ஊற்றிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க.
சரிங்க. மென்மேலும் வளர எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
Thank you.
பண்ணிட்டு
நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நல்லபடியாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து நம்ம யூடியூப் பார்த்தீங்களா, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு எல்லாத்துலேயும் வரும், அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். Erode Manikandan YouTube channel follow பண்ணுங்கள்.
நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.